முதல் தார ஒரு பொண்டாட்டியை கட்டினேன், அவ கொசு கடிச்சு செத்து போட்டான். அவ தான் கொசு கடிச்சு செத்தான்னு ரெண்டாம் தாரம் ஒரு பொண்டாட்டியை கட்டினேன், அவ ஈ கடிச்சு செத்து போட்டான். மூணாம் தாரமா கட்டியாந்துக்கிறேன். ஐயோ அம்மா, ஏன் கேட்கிறேன் கொடுமை. மனுஷனுக்கு வெளியே சொல்லணும்னா குடும்பம் கெட்டு போடும். ஒரு அடுப்புல குண்டு அரிசி தான் வேவுது, ரேஷன் அரிசி தான் வேவுது. நம்ம தான் தள்ளி அடுப்பு தள்ளி குடும்பம் பண்ணணும் தள்ளிங்கிற. இந்த ஏரி வேலை வந்தது, அவன் வந்தது 6 மணிக்கு போடுற போட்டா எடுக்கும். டிஃபன் பாக்ஸ்ல நான் சாப்பாடு கட்டி எடுத்து போறேன் அவளுக்கு. இது எங்க நடக்க கொடுமை. போய் கஷ்டமான வேலையா இருக்குது. எட்டி பார்த்தா எம்மா குத்தராமா கட்டப்பாரிய போட்டு ஒரு கால் அங்கலம் மண்ணு பேர்ல அவ குத்துருச்சு. நகத்துல மண்ணு படாத வேலை எதுன்னு கேட்டா அந்த ஏரி வேலை மட்டும்தான். இதுக்கு 6 மணிக்கு தலை குளிச்சுட்டு சீவி விட்டுக்கணும் போறான். இதுல நான் பைக்கில் வேற ஏற்றி போய் விட்டுட்டு வரணுமா? கிளர்க்கு வருவாரு, மாமா போட்டா எடுப்பாங்க வா. இவ கிளர்க்க தான் பார்க்க போறாளோ? வெளியே சொன்னா வைக்கும், மனசுல போட்டா துக்கம். என்ன பண்றது, நம்ம பொண்டாட்டி ஆச்சே. அடுத்த வீட்டுக்கு போட சோறு. வயசான காலத்துல கஞ்சி வாசல் யாரா ஓனமா இல்லையா? என்ன ஏமா ஐயா வீட்டுக்கார சாவ வச்சுச்சா? அது மாதிரி இருக்காத. சரி வரட்டும், இங்கே ஒரு நேரத்தை படுக்கிறேன். ஐயா உள்ள போட்டு படுக்கிறேன்.
ஏ மச்சான்!
வரா, ஏரி வேலை முடிச்சிட்டு வரான்னு நினைக்கிறேன். அம்மா துணியை வாரி ஆண்டுக்கிறேன், வரட்டும். ஒன்னும் இந்த ஊர்ல நான் இருக்கணும், இல்ல அவ இருக்கணும். என்ன பண்ணி கிளம்பிட்டா? இதுக்கப்புறம் எப்ப வரா மாதிரியா? அடுத்த வருஷம் திருவிழா தான் வருவியா?
நான் தனிப்பில்லாம இருக்கிறேன், நான் துணுமில்லாம இருக்கிறேன்.
ஐய் வந்துட்டாமா.
என்னை கை கட்டி
அடிக்கிறோம், உதைக்கிறோம், அடிக்கிறோம்.
நான் துறைக்கு வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? நீ பொட்டி வச்சுக்கிற விதமும் பூ வச்சுக்கிற விதமும் எவனை மயக்கடி வச்சுக்கிற வர? ஏய், ஏரிக்கார மேல எதிர்விட்ட பையன் கிட்ட என்னென்ன பேசி இருந்த சொல்லு சொல்லு.
என்னங்க பேசி வந்த சொல்லு சொல்லி.
ஏரிக்கார மேல எதிர்விட்ட பையன் கிட்ட என்னென்ன
ஐயோ
அடி என்ன என்ன பேசி இருந்த சொல்லு சொல்லு சொல்லு.
யோ, பாப்பார பையனிடம் பச்சரிசி கேட்க போனேன்.
பாப்பார பையனிடம் பச்சரிசி கேட்க போனேன்.
பாப்பார பையனிடம் பச்சரிசி.
என்னையா யோ, எதிர் வீட்டு பையன் எதிர் வீட்டு பையனை கேட்கிறிய, அந்த பாப்பார பையனிடம் பச்சரிசி கேட்க போனியா?
நான் தாலி கட்டணும்னா அந்த பாப்பார பையன் கட்டணானா உனக்கு தாலியே?
ஐயா இத பாரு, நீ கட்டின தாலி இல்லைன்னு சொல்லல, வீட்டுல அரிசி இல்ல, உனக்கு கஞ்சி காசு கொண்டு வர்றதுக்காக வீட்டுல கொஞ்சம் கூட அரிசி கிடையாது, அதனால எதிர் வீட்டை பாப்பார பையனிடம் பச்சரிசி கேட்க போனியா? இது உனக்கு சந்தேகமா?
என்னம்மா பச்சரிசி கொதிக்க வைக்கமா இம்மா நேரம் ரெண்டு கையிலே ஊத்திக்கின்னு அம்மா துணி எடுத்தாங்க. ஏய் ஓத்தா விட்டு என்னாடி எடுத்தாந்த?
என்னதா என்னது?
என்ன எடுத்தாந்த? என்ன டீஷர்ட் குத்துட்டாள் அவங்க அம்மா? ஏங்க அவங்க அம்மா விட்டு என்ன எடுத்தாந்த?
ஏய், லாரி ரெண்டு லாரி படுதா கட்டின்னு வந்து அவன் வீட்டு வாசல்ல தான் ரெண்டு லாரி வந்துடா.
3 லாரி, 3 லாரி மாமா, 3 லாரி.
அப்ப ஒரு லாரி மறந்துட்டு
3 லாரி
ஆமா
படுதா படுதா போட்டு கட்டி வந்துடுறான்.
அவங்க ஆத்தா விட்டு சீவனம் வந்து இறங்கி நீ கண்ணால பார்த்த.
ஆமா, 3 லாரி. என்னென்ன தெரியுமா? என்னென்ன தெரியுமா?
ஏய் மூடி வாய.
சாமா ஒரு லாரியா, நெட்டு ஒரு லாரியா, ஆள் ஒரு லாரி, சாமான் கட்டு.
ஆ ஆ
3 லாரி வந்தது,
ஆமா.
ஆ
தார்பா போட்டு மூடி. நீ பார்த்த
ஏய், என் வீட்டு வாசல் தான் போச்சு.
என்ன பண்ணுவ? கட்டணம் விட்டு தாலி ஆகிற பையன் இவன். என்ன மாதிரி பார்த்தாண்ட பாரு. அடப்பாவி, 3 லாரி நிறைய சாமா வரலடா.
ஆ
அவ ஆத்தா விட்டு ஜனம் தானே வந்தது, என் வீட்டு சோத்த கொண்டு போவோம். வேற என்ன? ஏய் மோத்தா என்னடி போட்டா? மோத்தா என்ன போட்டா? என்னடி போட்டா மோத்தா?
என்னயா?
குத்துன மூக்குக்கும் குச்சி கூட போட்டா போடாத அம்சா உங்க அம்மா. நான் வாங்கி போட்டேனே சும்மா.
நீ வாங்கி போட்டு சும்மா. ஆமா ஆமா ஆமா, போடுவியா? போடுவேன். ஐயா என்னையா போட்ட?
ஆத்தா விட்டது எட்டாந்தாமா சீதனம். 2 குண்டு சொம்பு ஒரு தாம்பளை தட்டு.
ஆமா,
என்ன சாமி வருது அந்த தாம்பளை தட்டு எடுத்து போய் தீவ காட்டுறான்னு போனா அது நடுப்புற கீத்தா விட்டு போய்
தார விட்டு போய்கிட்டு தாமத்துக்கு
சாமிக்கு தண்ணி நாம ஒன்று கொடுக்கலான்னு எடுத்து போனா மோனில 2 ஓட்டையாக்குது.
ஓட்டியா போச்சு சோப்பு.
என்னடி ஏத்தாந்த?
ஐயா யோ, மரியாதை கட்டுக்கோ.
ஏய்
இத பாரியா, இவன் ஆத்தா வீட்டுல இருந்து என்ன கொண்டு வந்து கேக்குறியா? வெகுச்சா கேக்குறியா? என் கழுத்துல தாலி கட்டி எத்தனை மாசம் ஆகுது, எத்தனை வருஷம் ஆகுது சொல்லு பார்க்கலாம். யோ, 5 வருஷம் 3 மாசம் ஆகுது. 3 மாசமா என் கழுத்துல தாலி கட்டின நாள் முதலா இந்த பாவி வயிற்றுல ஒரு புழுவா ஒரு பூச்சா ஏதாவது உண்டா இருக்கா? போட்டுக்கு ஒரு சாய் சேர்த்து கொடுத்தியா? காதல் போட்டுக்கு ஒரு நகை சேர்த்து கொடுத்தியா?
அடி பாவி முண்டா, உன் வயிற்றுல புழு பூச்சி இல்லைன்னா இம்மா சண்டியா?
ஆமா,
என்கிட்ட சொல்லக்கூடாதே.
என்ன சொல்ற உங்ககிட்ட?
ஐயோ அடிப்பாவி.
ஆ
உனக்கு வீட்டு அரிசியா தந்து போடுறேன்ல, கை ஓச்சு, அதனால ஏறி போச்சு.
ஆ ஆ ஆமா
உனக்கு ரேஷன் அரிசி வாங்கி போட்டிருந்தா உன் வயிற்றுல புழு பூச்சி நெஞ்சிருக்கும்.
ஆ ஆமா நெட்டு நெட்டு நெட்டு. அட போயா கூர்கட்ட வந்தா பூ குடிக்க சாராயத்தை குடிக்கிற ஏழு விட்டு திருல வந்து மோட்டில் பட்டு தூங்கிட்டா எங்க என் வயிற்றுல புழு?
நான் தான் தூங்குறேன், நீ எழுப்பி வேலை வாங்க கூடாது.
ஆமா நீ வேலை காட்டுவாரு அப்படியே அப்படியே கீசி கேவ காட்டு நட்டுருவ அப்படியே.
ஐயா வேற என்ன இந்த பாப்பா முடக்கி பாப்பா பாப்போமா
யோ இத பாரு, கஞ்சி கொண்டு வர இவ்வளவு நேரம் ஆகி போச்சுன்னு என் ஆத்தா விட்டு கஞ்சி எடுக்கிறிய? எடுக்கலாமா எடுக்கலாமாயா? யோ உனக்கு எடுக்க
அடிங்கம்மா நான் வந்தாங்க ஆத்தாங்க அம்மா இன்னைக்கு அடிக்கிற அடி யாருன்னா மடக்குனீங்க.
ஓ வரா வரா வரா
இந்த பாரு, நான் கோபம் வந்தா மானாங்கினி அடிச்சு போடுவேன்.
மாட
யாருன்னா என் வீட்டை வந்து சண்டையை கேட்டு மடக்குனீங்க என்ன ஆன வந்தா ஒரு கட்டின ஆம்பளையான கை நீட்டி பேசுறேன்.
ஏய் ஆடு வந்தா
அடி உங்க அம்மா கத்தி வர நேரமா.
ஏய் அடிப்பியா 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 அடிக்கு
ஐயோ ஐயோ மறந்துடுறோம், ஐயோ போயிட்டீங்க, ஐயோ
ஓ இவ்வளவு தூரம் வந்த பிறகு உனக்கு எனக்கு வாட்டப்படாது, உனக்கு அது வாட்டப்படாதியா? நீ கட்டிய தாலி, இந்த தாலி உக்காந்தா குத்துது, படுத்தா குத்துது, நின்னா குத்துது, ஓடிந்தா குத்துது, குத்தோ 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 குத்துரு குத்துது.
யாரு யாவா தாடி எதுக்கு கட்டுறது?
என்ன
உம்மா குத்துறது தான் கட்டுறது.
ஏய் மரியாதை கட்டுப்படும். உனக்கு எனக்கு வாட்டப்படாது. உன் தாலி வேணாம், உன் வாழ்க்கை வேணாம்.
அம்மா ஐயோ
ஏய் உன்னோடு நான் வாழ மாட்டேன், உன்னோடு வாழ மாட்டேன்.
ஏந்துக்க முடியல.
போறேன் என் ஆத்தா வீட்டுக்கு போறேன். என் ஆத்தா வீட்டுக்கு போனா என் அண்ணன் தம்பி 3 பேர் இருக்கிறாங்க. என் ஆத்தா வீட்டுக்கு அண்ணன் வீட்டுக்கு போனா என் அண்ணன் தண்ணி ஊத்துவாரு எனக்கு. எனக்கு அண்ணன் தண்ணி ஊத்துவாரு.
ஊத்துவாம்மா ஒன்னி வாய் முடிச்சுட்டு நிப்ப போ போமா. என்ன தாடி அவுத்து கொடுத்து இந்த மாதிரி எங்க நடக்கும்? யாரு வீட்டு நடக்கும்? என் மேல தப்பு இருந்தா கேளுங்க அம்மா. ஒரு நாளைக்கு நான் ஐயோ இடுப்பு வலிக்குது, யாருன்னா பாத்துட்டீங்களா? நீ ஒரு ஆளு போனதா என் உயிரை வாங்க. 500 ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு நாளைக்கு நான் 300 ரூபாய் பைனான்ஸ் கட்டிடுறேன். 150 ரூபாய்க்கு ஒரு குவார்டர் வாங்கி முறுக்கி ஊற்றிக்கிறேன். 35 ரூபாய்க்கு ஆன்சர் பாக்கெட் வாங்கிக்கிறேன். 10 ரூபாய்க்கு வாட்டர் பாக்கெட்டு டம்ளர் வாங்கிக்கிறேன். 5 ரூபாய்க்கு பீடி வச்சு பெட்டி வாங்கிக்கிறேன். மீதிலாம் எடுத்து கொடுக்குறேன். குடும்பம் பண்ண என்ன?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அரை கிலோ மிளகா தூள் அரைச்சு கொடுத்தம்மா. அது ஒரு வருஷம் வச்சு குடும்பம் பண்ணாங்கன்னா என் வீட்டுல வாரி கொட்டிடுவேன். கொட்டி தண்ணி அடிச்சு வந்துடும். ஜாட்டியை தாக்காது, ஒன்னும் தெரியாது கூட கத்து தருவேன். வா.
ஏய், என்னடா தாலி நீ மாட்டிட்டா?
இதுக்கப்புறம் நடக்குதா இல்லையான்னு பாரு.
எப்படிங்கிறான் பாரு ஆளு.
அதான் மாலை மாலை எடுத்துனாங்க.
ஆளு கொட்டை கொட்டை கொட்டை.
அண்ணா மாலை மாலை.
வெட்டிக்கார பார்த்துட்டு இப்ப நான் போட்டே தான் இருப்போம்.
ஆ தாலி எடுத்துங்க பாருங்க, இல்லை பாரு.
மடிக்கிட்டா
டேய் மாமா வாமா மாமா அவன் இருக்கிறான் வா.
வெட்டிக்கார வெட்டிக்கார, என்னை போட்டு போட்டு அடிக்கிற நீ தான் எப்படின்னா என்ன வாய வைக்கணும்.
ஆ ஆ
வைப்பாருமா, அவர் நல்லாவே வாய வைப்பார், வைக்க மாட்டாரு.
உன் மூஞ்ச பார்த்து தான் நான் வரேன், இல்லைன்னா என் ஆத்தா வீட்டுக்கு போயிடுவேன் நானு.
ஆ
ஏமா அவர் தாலி கட்ட சொல்லித்தானா?
மாமா மாமா, என் அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஆ ஆ
வீட்டுக்காரு மாமா வானா வாடா போடாம எந்த வீட்டுல நடக்கிறோம் அந்த தேவையால வச்சு குடும்பம் பண்றதை முடியும்.
மாமா மாமா மாமா, என் அம்மா வீட்டுக்கு போறேன். 10,000 குடு மாமா.
பத்மரா அதெல்லாம் போ
பாச்சு
அதெல்லாம் வேணாம், மடிக்கிட்டா பேசி விடு.
போ போ போமா.
என்ன போமா?
இந்த வாடிய இந்த வாடிய
காலம் கண்டு போச்சு.
என்னையா என்ன அடிக்க மாட்டேன்.
இது மாதிரி சிசி மாய்க்காத மாய்க்காத. இந்த சின்னாவுக்கு உன்னை விட்டா யாரு? உனக்கு நான் குழந்தையாகும்.
யாருமே கிடையாது. பாத்தியா என் சக்காத்தாலாம் சிரிக்க ஜென்மத்து
என்ன என் பொண்டாட்டி மேல கை வச்ச உங்களுக்கு நாம பொங்கலாக்குது என்னமா?
பொங்கல்.
இது என்ன தெரிவிச்சுக்குதுன்னு தெரியல.
என்னை எங்கெங்கயோ கேட்டாங்க, என்னை எங்கெங்கயோ கேட்டாங்க. போய் போய் பாய் புள்ள போயிருக்கு. இவனுக்கு அடக்கு வச்சாங்க பேருக்குன்னு. வேற யாரு சொன்னேன், கட்டி வேணாம் சொன்னேன். மூஞ்ச பச்சா மூஞ்ச நல்லா பாய் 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 எப்படி போற ஆளு. கொட்டை கொட்டை அங்க ஒண்ணு ஒண்ணு கிடையாது, ஒண்ணு கிடையாது, ஒண்ணு கிடையாது.
அங்க மட்டும் என்ன மக்குது?
என்ன
குடிக்காததான் எனக்கு தெரியும் கம்னரு. நாங்க மட்டும் என்ன இருக்குது? ஏமா என்
சின்னி, உன்னை அடிக்க மாட்டேன், உன்னை பேச மாட்டேன், ஒரு வேலையை வாங்க மாட்டேன், நீ அப்படியே உட்கார்ந்து
நான் கேட்க மாட்டேன், உன்னை அடிக்க மாட்டேன், ஊரெல்லாம் மேய்ச்சிட்டு வரேன் அப்படின்றியா?
என் கழுத்துல நான் தாலி கட்டினா கண்ணே மணியே கற்கண்டே அமுது என்று வார்த்தை உரைத்து என் காலில் வீடு.
இந்த சண்டை போட்டு கிடக்குறான். என்ன வேகமா
வாங்க. நானும் போறேன் அமலா கூட. எங்க அம்மா வீட்டுக்கு போறியா?
போயம்மா.
ஆ.
அருவாப்பட்ட காயமும்
ஆம்பளை அடிச்சாடியா அருவா பட்ட காயமா அப்பான்னு மஞ்சள்னு சொல்லுவாங்க.
அதனால
கல்லானாலும் கலவன், புல்லானாலும் புருஷன்.
ஆப்பானாலும்
ஆம்பியா
புல்லு ஆப்புன்னு சொன்ன உடனே தான் எனக்கு ஞாபகமே வருது.
ஆமா, நீ தான்.
இதுல மஞ்சா ஒண்ணு கட்டி வச்சிருந்தேனே, ஏதா?
அது கருவாட்டு குழம்புக்கு அரைச்சு போட்டுட்டியா மஞ்சள் ஒண்ணு.
யார் வீட்டும் நடக்கும் இது மாதிரி. கருவாட்டு குழம்புக்கு மஞ்சா இல்லைன்னு தாயில இருக்கிற மஞ்சாவை அவுத்து போட்டுக்கிறாயம்மா. இவ தாலி மாட்டிக்கிற அதிசயத்தை ஒரு நாள் இவன் தான் கிட்ட சேர்க்க மாட்டான்னு பாத்ரூம்ல குளிக்க சொல்லி எட்டி பார்த்தேன். இவன் எப்படித்தான் குளிக்கிறான்னு. தாலிக்கு ஒரு அவுத்து காலில் மாட்டிக்கின்னு மஞ்சா பூசிக்கிறான். மஞ்சா பூசி மரத்துல காய வைக்கிறான். இன்னாடிய மஞ்சா பூசி மரத்துல காய வைக்கிறான். கட்டின ஆம்பளை நல்லா குத்து தூணா தக்குறேன். ஏங்க ஏங்க கழுத்துல இருந்தே மஞ்சா பூசி நான் கழுத்து புல்லா மஞ்சள் அயித்து அதனால அவுத்து அதுல பூசி காய வச்சு போட்டு உன் போசி எடுத்தாங்க என்கிட்ட காட்டு.
நான் என் அம்மா வீட்டுக்கு போவேன். என்ன?
ஆத்தா விட்டு என்ன இருக்குதுன்னு ஓடுறா.
ஏயா, என் ஆத்தா வீட்டுக்கு போனா நான் காலை நீட்டிக்கிட்டு சாப்பிடுவியா உட்காந்து?
உங்க ஆத்தா அந்த பக்கம் நீட்டுவா, நீ இந்த பக்கம் நீட்டுவ.
ஆமா. ஆமா.
உன் வன்னிக்கிறாள அவ வெளியே நீட்டிக்கிற படுத்திருப்பா.
மரியாதை கட்டுப்பட செஞ்சுக்கோ.
வாடிங்க.
என்ன வாடி?
நான் தான் 1000 செஞ்சாலும் ஆத்தா விட்ட மாத்த மாட்டாங்க.
அடிக்க மாட்டேன்னு சொல்லு. ஐயோ ஐயோ, என்ன பாட்டு பாட்டு அடிக்கிறாரு
ஐயோ எப்படியா உன்னை பயமா இருக்குது எனக்கு. ஐயோ, இன்னும் என்ன எட்டு மாதிரி குழியில வைக்கிற வைக்க என் தாலி அர்த்தம் என்ன பண்ணுவாளோ, என்ன நடக்குமோ?
முரளி, நீ கல்யாணம் பண்ணாதப்பா.
அம்மா டேய், ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறான். நல்லா ஒரு 7 ஊரு கேட்கற மாதிரி ஒரு மோளத்தடி. கிட்ட வாடியா செவிடா போன கிட்ட வாடியா சுடியாடி வருவாங்க தாலி கிட்டா. நல்லா 7 ஊரு கேட்கற மாதிரி. ஏழா 7 ஊரு
எப்படி
கெட்டி மேல நாதஸ்வரம். நல்லா நேரம் உட்காரு.
மச்சான்.
ஐயோ.
ஐயோ ஐயோ, இதான் அஞ்சு கிடக்குறீங்க அப்படியே.
இப்பதான் பையன் ஞாபகம் வந்துச்சு எனக்கு.
ஐயோ,
என்ன தேடா முன்ன என்ன சுத்தி நடக்கிற?
எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுயா.
எனக்கு தான் ஒரு மாதிரி ஆகி போச்சா.
எல்லாம் பாக்குறாங்க, உள்ள போறாங்க.
எல்லாரையும் வீட்டுக்கு போக சொல்லலாமா? இன்னும் 10 நிமிஷத்துல அவங்களே போயிடுவாங்க. நீ ஏன் கவலைப்படுற? சின்னி, உனக்கு நான் துணையாக துணையாக.
மச்சான் மச்சான், எனக்கு நீ உனக்கு நான் என்னையா?
ஐயோ, வந்ததே மறந்துட்டேன். துணி எடுத்தாங்க அடிக்கணும்.
ஆமா ஆமா.
வண்ணா வந்தானே வண்ணார சின்னா வந்தானே,
அண்ணா, கண்ணார சின்ன.
டேய், டேய், டேய்.
டேய், சீ, என்ன வாய்க்குங்க?
காது கொடுத்து கேட்டு ஆஹா குவா குவா சத்தம். கணவன்
கணவனுக்கு கேட்காது, இனி குழந்தைக்கு தான் முத்தம்.
அங்க என்ன வாய் எங்க காது குத்து கேக்குறது?
தான் அங்கதான் கரும்பு தோத்துற குழந்தை கத்துற மாட்டாங்க.
யோ, குழந்தை அழுகுறது என் வயிற்றுல கிடையாது. அத பாத்தியா?
ஆத்தங்க ஓரத்துல ஓடி ஓடி.
கேக்குது.